Hello, welcome to Meena's Kitchen Tambrahm recipes. இன்னைக்கு எங்கள் அம்மா வந்திருக்கா ஆற்றுக்கு. ஸோ அவளோட ஒரு ஃபேவரேட் ரெசிபியான புளி மிளகா ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுவேன். இது எஸ்பெஷலி திருநெல்வேலி பக்கத்து புளியா மாவு தோசைக்கு புளி மிளகாங்கிறது ஒரு பெஸ்ட் காம்பினேஷன். அங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிகிட்டே இருப்பாள். ஸோ அதை இன்னைக்கு இங்கே வந்திருக்கும் போது பண்ணுறதுனால ஸோ அதை நான் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்திருக்கேன். எங்கள் அம்மாவோட ரெசிபி இது. அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்த்துடலாம் நம்ம. அம்மா, இப்போ வந்து என்ன பண்ண போகிற நீ வந்து இன்னைக்கு?
ஆ. இஞ்சியும் பச்சை மிளகாயும் நறுக்கின்னு இருக்கேன்.
ஆ.
புளியை நக்க நனைச்சி வச்சுருக்கேன்.
ஆ.
அரைச்சும் பண்ணலாம், அப்படியே வதக்கியும் பண்ணலாம்.
ஸோ நீ இப்போ எவ்வளோ இஞ்சி எவ்வளோ பச்சை மிளகா நறுக்கின்னு இருக்க சொல்லு.
நாம ஒரு விரல் நீளத்துக்கு, ஒரு விரல் நீளத்துக்கு.
ஓகே. அதை வந்து இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துன்னு இருக்க.
ஆமாம், இந்த மாதிரி துளி துளியாக கட் பண்ணிக்கணும்.
சரி, பச்சை மிளகா ஒரு 5-6 எடுத்துன்னு இருப்பியா?
இருப்பேன். பச்சை மிளகாயும் 5-6 எடுத்துட்டுருக்கேன் காரத்துக்கு.
அது காரத்தை பேஸ் பண்ணி எடுத்துன்னு இருப்பேன்.
அது திருநெல்வேலி பக்கத்தில் எங்கள் அம்மா எல்லாம் பண்ணுவாள்.
ஓகே, சரி. ஓ, இப்போ உங்கள் அம்மா சரி, என்னோட பாட்டி இதை எதுக்கு பண்ணுவள் இந்த இது புளி இஞ்சியை வந்து?
அதுதான் நான் இட்லி தோசை,
ஆ, மெயினாக அங்கே புளியா மாவு தோசைக்கு பண்ணுவா இல்லையா?
புளியாமா தோசைக்கும் பண்ணுவேன்.
ஆ.
தோசை புளிச்ச தோசைக்கும் பண்ணலாம். அதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம்.
மிளகாப்பொடி போட்டுக்கணும் இல்லையா, சட்னி மிளகாப்பொடிலாம் அதை மாதிரி போட்டுக்கலாம்.
ஆனால் இது புளிப்புங்கிறதுனால புளியா மாவு தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி
திருநெல்வேலி பக்கத்தில் பண்ணுவாள். விழுதாவும் பண்ணலாம், அப்படியே வதக்கி புளியை கரைச்சி விட்டும் பண்ணலாம்.
சரி,
இது நறுக்கு நறுக்குன்னு அம்பிடும். அதனால் அதை அரைச்சி பண்ணினா நல்லா இருக்கும்.
அரைச்சுண்டு பண்ணுறேன், இது அரைச்சி பண்ணுறேன் அதனால.
ஆமாம்
சரி, இப்போ பார்த்துடலாமா அதை எப்படி பண்ணலாங்கிறத?
ஆமாம், பார்த்துடலாம்.
ஆ, இப்போ இந்த கட் பண்ணிட்ட மிளகாய் இஞ்சியும் அரைச்சிக்க போறியா மிக்சியில்?
மிளகாயும் இஞ்சியும் நல்லா அரைச்சிக்கணும்.
ஆ
அரைச்சுண்டு புளியை கொழுக்க கரைச்சி வச்சுக்கணும், புளிக்காய்ச்சலுக்கு கரைக்கிற மாதிரி.
ஆ, அதான் இங்கே கரைச்சி வச்சுன்னு இருக்கியா கிட்டக்க?
ஆமாம், புளியை கிட்டக்க கரைச்சி வச்சுருக்கேன்.
எவ்வளோ புளி எடுத்துன்னு இருக்க?
ஒரு எலுமிச்சம்பழம் தனைக்கு கொஞ்சம் கூடவே எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகாயும் இஞ்சியும் உரப்பாக இருக்கும்.
ஓகே.
அதனால் அதை கொஞ்சம் கூட எடுத்துக்கணும்.
ஆ, இப்போ இதை வந்து நீ அரைச்சிக்க போகிற.
ஆமாம், இதை வச்சு அரைச்சிக்க போகிறேன்.
விழுதாக்கின்னு வந்துட்டு முதல்ல இதில் கொஞ்சம் ஜலம் விட்டுப்பியா, புளி ஜலத்தை விட்டே அரைச்சிப்பியா?
ஆமாம், ஜலம் புளி ஜலத்தை விட்டே கொஞ்சம் அரைச்சிக்கலாம்.
சரி, அப்போ அதுலேயே கொஞ்சம் விட்டுன்றோம் அதுலேருந்து.
அரைச்சாச்சு, அரைச்சா விழுது.
Okay, right.
கீழே எலும்பு சட்டியை போட்டுக்கணும்.
ஆ,
எலும்பு சட்டியை போட்டுண்டு நல்லா நல்லெண்ணெய் விட்டுண்டு கடுகு வெந்தயமும் தாளித்து கொட்டிக்கணும் கொஞ்சம்.
ஓகே, நல்லெண்ணெய் வந்து 2-3 ஸ்பூன் விட்டுருக்கேன்.
ஆமாம், 2-3 ஸ்பூன் விட்டுக்கணும். கடுகு
சரி, ஓகே. எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போ என்ன போட போகிற அதில்?
கடுகு.
போ. ஸோ கடுகு வெடிச்சிடுத்து. நெக்ஸ்ட் அதில் என்ன போட போகிற?
ஆமாம், வெந்தயம்.
போ.
வெந்தயம் சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் போடணும்.
ஓகே, அது செவந்து கட்டுமா?
செவந்துக்கட்டு.
சரி, இப்போ புளியை விட்டுக்கிறியா?
ஆமாம், வெந்தயம், கடுகு, புளி.
வெந்தயம் செவந்தப்புறமா புளி. ஆ, சிம் பண்ணிக்கோ ஸ்டவ்வை.
ஆமாம், சிம் பண்ணிட்டுருக்கு.
சரி, இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து நீ வதக்கிக்கிறது இல்லையா?
ஆமாம், இதில் போட்டுருவேன்.
இப்போ இந்த புளி கூட அரைச்ச விழுதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறியா?
ஆமாம், அரைச்ச விழுதை மிஸ் பண்ணுறேன்.
ஓகே. ஸோ நெக்ஸ்ட் என்னது, உப்பு போடுறியா
ஆமாம், உப்பு போடுறேன். உப்பு ரெண்டு ஒரு.
டேஸ்ட்டுக்கு? நெக்ஸ்ட்டு மஞ்சப்பொடி ஒரு டீஸ்பூன்.
மஞ்சப்பொடி. டீஸ்பூன்.
இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், நல்லா விழுதாக ஆகணும். அது நல்லா கெட்டியாக ஆகணும்.
இப்போ இந்த விழுது வந்து நல்லா கெட்டியாட்டம் இந்த புளி ஜலத்தில் போட்டுருக்கு. இந்த விழுதை போட்டு உப்பு மஞ்சப்பொடி போட்டுண்டாச்சு.
ஆமாம் ஆமாம், உப்பு மஞ்சப்பொடியும் போட்டுருக்கு.
இது இனிமேல் கெட்டியானுமா? நன்னா கெட்டியான அப்புறமா ஆ
கெட்டி ஆகணும். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும். பெருங்காயம் இறக்கும் போது பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும்.
Right, okay.
அப்புறம் 2-3 ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டாக்கா நல்லா இருக்கும்.
எந்த எண்ணெய் விட்டுப்ப இதுக்கு?
நல்லெண்ணெய், ஜிஞ்சிலி ஆயில்.
நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் நல்லா இருக்குமா?
ஆமாம், நல்லது தான், நல்லா இருக்கும். கொஞ்சம் வெல்லமும் போட்டுக்கலாம் கடைசி.
சரி, கொதிக்கட்டும் இது.
ஆ ஆ நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படின்னா புளியமாவு தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
ஆமாம், திருநெல்வேலி பக்கத்தில் எங்கள் அம்மாலாம் பண்ணுவா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது. அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த அளவுக்கு கெட்டியானா போருமா?
இன்னும் கொஞ்சம் ஆகணும். கொஞ்சம் ஆனால் தான்
கொஞ்சம் ஆணுமா? காமி கரண்டியால் காமி எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்க்கட்டும்.
இவ்வளோ கட்டியாக இருக்குது.
இன்னும் இது லூஸ் தானா?
ஆமாம், இதே லூஸ் தான். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும்.
ஓ,
கெட்டியானா கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சுன்னா நல்லாயிருக்கும்.
கெட்டி ஆகிடுத்து போல் இருக்குது.
ஆமாம், கருவேப்பிலை.
சரி, நெக்ஸ்ட் என்ன போடுற அதில்? ஓகே, அப்புறமா
அப்புறமா ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி.
பெருங்காயம் போடுறியா? ரைட், போருமா பெருங்காயம்?
ஆமாம், போதும்.
நெக்ஸ்ட் என்ன போடுற?
வெல்லம். வெல்லம் கொஞ்சம் அது உரப்பு நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
வெல்லம். ஓகே,
அதுக்காக வந்து ஒரு 2 1.5 ஸ்பூன் வெல்லம் போடணும்.
நெக்ஸ்ட் இப்போ என்ன விட்டுக்கிற? நல்லெண்ணெயா?
ஆமாம், நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் நல்லா ஒரு 2 4-5 ஸ்பூன் விட்டுருந்தா நல்லா உரப்பும் அடங்கும், நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆ சரி, ஓகே.
அவ்வளோதான் அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சாச்சு.
அவ்வளவுதானா? எல்லாமே போட்டாச்சு. இது போருமா? இறுகினது போருமா?
போதும் போதும்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஈவினிங் போதும்.
எண்ணெயை ஓகே ஆஃப் பண்ணிவிடு, ஆஃப் பண்ணிவிடு.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
இதை அப்படியே பாத்திரத்தில் மாற்றிக்கிறியா? வேறு பாத்திரத்துக்கு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறியா?
ஆமாம், வேறு கிண்ணத்தில் மாற்றிண்டாக்கா பரமாற வாக்காக இருக்கும்.
ஓகேம்மா. இது என்ன திருநெல்வேலி பக்கத்து ஸ்பெஷலாக உனக்கு?
ஆமாம், திருநெல்வேலி ஸ்பெஷல்.
உங்கள் அம்மாலாம் பண்ணுவாள், என்னோடய பாட்டி.
எங்கள் அம்மா பண்ணுவாள்.
Right, okay.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி நீ இதை எதுக்கு தொட்டுக்கு போகிற? அந்த புளி இஞ்சியை?
இட்லி.
இட்லி ப்ளஸ் புளி இஞ்சி.
ஆமாம், புளி இஞ்சி.
ஓகே. இட்லி வந்து துணியில் வேடு கட்டி வாக்குறியா, இல்லைன்னா இதை குக்கர் இட்லியா?
இட்லி தட்டில் துணி வச்சு தான் பார்க்குறேன்.
ஓகே, அது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும் உனக்கு.
நல்லா இருக்கும். நல்லா புளியாமா இட்லி வேறு இன்றைக்கி.
சரி, ரைட். அதுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும் உனக்கு.
நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
Right, okay.
ஆ,
அம்மா புளி மிளகா இன்னைக்கு பண்ணியிருக்கா, எப்படி இருக்குது இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு? அது
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஜோராக இருக்குது.
டேஸ்டெல்லாம் எக்ஸாக்டாக இருக்கா?
டேஸ்ட்லாம் கரெக்டாக இருக்குமா.
ஓகேப்பா, வெரி குட். சாப்பிடு. ஸோ இந்த புளி மிளகாய் இப்போ பண்ணி காமிச்சிருக்கா இல்லையா, இது ஒரு டைப் ஆஃப் ரெசிபி அரைச்சி பண்ணியிருக்கா. இது அரைக்காமல் நம்ம கட் பண்ணி பீசஸாகவும் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு இந்த அரைச்சி பண்ணியிருக்கிற புளி மிளகா ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.